உடம்பு சூட்டை தணிச்சு ரொம்பவே ஹெல்த்தியா வச்சுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். இதுல விட்டமின் பி, இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம், ஜிங்க் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. வருஷத்துக்கு ஒரு முறை சீசன் இருக்கிற வரைக்கும் தான் இதை நம்ம சாப்பிட முடியும். என்ன ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ASK Tamil. நான் உங்க சாயிரா ஆஷிக். இது செய்யறதுக்கு நொங்கு தேவை. நொங்கு வந்து ரெண்டு இருந்தா கூட போதும். நான் இன்னைக்கு அஞ்சாறு நொங்கு எடுத்துக்கிறேன். இதோட மேல் தோலை பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கக்கூடிய தோலை தூக்கி போட்டாதீங்க. இது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வேர்க்கருக்கு, பிம்பிள்ஸ்க்கு, டார்க் ஸ்பாட் ரிமூவ் பண்றதுக்கு, டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்றதுக்கு இது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். தோலுரிச்ச நொங்கு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி அதுல இருந்து கொஞ்சத்தை மட்டும் எடுத்து நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சு விட்டு எடுத்து வந்துடலாம். நம்ம ரெடி பண்ண போற இந்த ஹெல்த் ட்ரிங்க்குக்கு இது ஒரு நல்ல திக்னஸை கொடுக்கும். இது குடிக்கும் போது நம்மளால ஃபீல் பண்ண முடியும். இப்போ ஒரு போல் எடுத்துட்டு இதுல நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சிருக்க அந்த நொங்கு இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். உடம்பு அதிகமா உஷ்ணமாகி அடிக்கடி நீர் சுளுக்கு, அதாவது யூரின் போகும்போது எரிச்சலை ஃபீல் பண்றவங்க இதை டெய்லியும் குடிக்கலாம். அடுத்து இது கூட பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்க நொங்கு சேர்த்துக்கலாம். கால்வாசி அளவுக்கு அரைச்ச நொங்கும் மீதம் இருக்கக்கூடிய நொங்கெல்லாம் வந்து நம்ம பொடி பொடியா கட் பண்ணி சேர்த்திருக்கோம். இது இடையில இடையில குடிக்கும் பொழுது தட்டுப்படும். அது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும் அதை சேர்த்து சாப்பிடும் பொழுது. கூடவே ரெண்டு வாழைப்பழத்தை பொடி பொடியா கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இளநீ பதமா இருந்துச்சுன்னா அது சேர்க்கலாம், இன்னுமே நல்லா டேஸ்டா இருக்கும். கூடவே அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்க வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இப்படி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சு சில்லுன்னு இருக்கக்கூடிய பால் வந்து ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட ஃபிளேவருக்காக பன்னீர் ரோஜா மில்க் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட என்ன ஃபிளேவர் இருக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. ஆனா இந்த மில்க்குக்கு பன்னீர் ரோஜா மில்கோட ஃபிளேவர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை எல்லாம் கரையிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையே நம்ம இந்த மாதிரி கலக்கிறதுக்கு பதிலாக மிக்சர் ஜார்ல லைட்டா ஒரு பல்ஸ் மோட் மட்டும் கொடுத்து அரைச்சு விட்டு எடுத்துட்டு வந்து குடிச்சோம்னா அது கூட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இந்த மாதிரி நொங்கு வாழைப்பழம்லாம் சின்ன சின்ன பீஸா சேர்த்துருக்கனால குடிக்கும் போது இடையில இடையில கடிபடும். அதுவுமே குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இது எடுக்கலாம். அதே மாதிரி மதியம் லஞ்சுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம இதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா லஞ்ச் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா லஞ்ச் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்க முடியும். சேம் டைம் நமக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்கும், நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம நொங்குல மட்டும் இல்லாம குளிர்ச்சி தரக்கூடிய பலவிதமான பழங்கள்ல செய்யலாம். எலசான இளநீர் தேங்காயில செய்யலாம், வெள்ளரி பழத்துல செய்யலாம், அதே மாதிரி அகரகர்னு சொல்லக்கூடிய கடற்பாசிலையும் செய்யலாம். இந்த மாதிரி சீசன்ல மட்டும் இல்லாம எப்போதுமே இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான மில்க் குடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது எல்லாத்துக்கும் பதிலா நீங்க குல்கந்து வாங்கி வச்சுக்கோங்க. அது டெய்லியும் பால்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நீங்க குடிச்சிட்டு வரதுனால ரொம்பவே ஹெல்த்தியா இருக்க முடியும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. குல்கந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லயும் கிடைக்கும். அதே மாதிரி நாட்டு மருந்து கடைகள்லயும் கிடைக்கும். யூஸ்வலா நம்ம சாப்பிடுற சாப்பாட்டை விட என்னென்ன உணவுல என்னென்ன சத்து இருக்குது, எவ்வளவு அளவுக்கு இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி சாப்பிடும்பொழுது நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துமே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சமா சாப்பிட்டாலும் ஹெல்த்தியா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.